ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய பதிவு Pgtrbtamil eligibility testஇல் கேட்கக்கூடிய முக்கிய வினாக்களை பேஸ் பண்ணி இயல் இரண்டு தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நூல் ஆசிரியர்கள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் இந்த இயல் இரண்டில் முக்கிய வரிகள் யார் எழுதுனது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பரிபாடல். இந்த பரிபாடல் யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரந்தையார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பரிபாடல் அப்படின்ற நூலை எழுதுனது கீரந்தையார். அதாவது இந்த நூலை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியமான பரிபாடல் வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இப்போ மொத்தம் வந்து எட்டு தொகை நூல்கள் இருக்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை. இதுதான் மொத்தம் எட்டு நூல்கள் இருக்குது. ஸோ இந்த எட்டு நூலில் ஒரு நூல் தான் இந்த பரிபாடல். ஓகேங்களா? ஸோ இந்த பரிபாடல் இதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல் அப்படின்ற ஒரு புகழ் உடையது. நல்லா கவனிச்சுக்கோங்க. எட்டு தொகை நூலில் பரிபாடல்ன்றது ஒன்று இருக்குது. ஸோ ஓங்கு பரிபாடல் என்னும் சிறப்பு பெயர் உடையது இந்த பரிபாடல். அடுத்தது இதில் உள்ள பாடல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணோடு பாடப்பட்டவை. பண்ணோடு பாடப்பட்டவை. உரையாசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இதில் வந்து மொத்தம் எழுபது பாடல்கள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் இருபத்தி நான்கு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்முடைய பாடப்பகுதிகளில் இடம்பெற்றுள்ள நூலை எழுதுனது யாருன்னா கீரந்தையார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த நூல் வந்து எதை பற்றி கூறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை தான் இந்த சங்க இலக்கியம் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல். பரிபாடலுடைய புகழ் வந்து பார்த்திங்கன்னா ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பண்ணோடு பாடப்பட்டவை. அடுத்தது மொத்தம் எழுபது பாடல்கள் இருப்பதாகவும் இதில் இப்போதைக்கு இருபத்தி நான்கு பாடல்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்முடைய பரிபாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். ஸோ இந்த பாடல் வரிகள் எல்லாற்றையும் நீங்கள் என்ன பண்ணால் ஃபுல்லாக நல்ல ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மைண்டில் ஏற்றிக்கோங்க. ஸோ இந்த பாடல் வரிகள் எதற்கு, எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக என்ன சொல்லணுங்க, பரிபாடல் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம்.
மேகம். மேகம் இந்த நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி. நாகூர் ரூமி. ஸோ இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது ரஃபீக். நாகூர் ரூமியுடைய இயற்பெயர் வந்து முகமது ரஃபி. இவர் வந்து எந்த மாவட்டத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. இவர் இவர் வந்து எண்பதுகளில் கணையாழி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கணையாழி இதழில் முதல் முதல்ல எழுத தொடங்கினார். அதுக்கப்புறம் கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வந்தார். ஓகேங்களா? சுய முன்னேற்றம் பற்றி எழுதியும் பேசியும் வருபவர். இவர் வந்து ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்காரு. இவர் எழுதின நூல்கள்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது கவிதை தொகுதிகள். இவர் எழுதின கவிதை தொகுதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய மூன்றும் கவிதை தொகுதிகளாக அவர் வெளியிட்டிருக்கார். ஓகேங்களா? மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் இவர் படைத்துள்ளார். நீங்கள் நல்லா இதில் பாருங்கள். இதில் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா கவிதை தொகுதி கொடுத்துருக்காங்க, நாவல் கொடுத்துருக்காங்க. ஒரு கொஸ்டினில் கவிதை தொகுதி அல்லாதது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ கவிதை தொகுதி அல்லாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னதுங்க? கப்பலுக்கு போன மச்சான். ஏன்னா இது வந்து நாவல். ஸோ இது எதற்காக சொல்கிறேன்னா நாவல் எது, கவிதை தொகுதி எது, புதினம் எது, ஸோ ஒவ்வொன்றையும் நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? நமக்கு அந்த இடத்து எக்ஸாம் ஹாலில் ஆன்சர் தெரியும், ஆனால் இதற்கு இதுவா அப்படின்றது தெளிவாக தெரியாமல் போயிடும். ஸோ நம்ம படிக்கும் பொழுது புதினம், அடுத்தது நாவல் எது, அடுத்து கவிதை தொகுதி எதுன்னு தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், இது எல்லாமே வந்து கவிதை தொகுதிகள். இதை யார் எழுதுனது? நாகூர் ரூமி. அவருடைய இயற்பெயர் என்னது? முகமது ரஃபி. அவர் எப்போ இருந்து எழுத ஆரம்பித்தார்? கணையாளின்ற இதழில் எழுத தொடங்கினார். அடுத்தது இவர் எழுதின நாவல் எதுங்க? கப்பலுக்கு போன மச்சான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம் பிரம்மம். இந்த பிரம்மம் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன். யாருங்க? பிரபஞ்சன். இந்த பிரபஞ்சன் இவருடைய இயற்பெயர் வந்து வைத்தியலிங்கம். பிரபஞ்சனுடைய இயற்பெயர் வைத்தியலிங்கம். இவர் வந்து புதுச்சேரி, அதாவது பாண்டிச்சேரியை சேர்ந்தவர்.
சிறுகதை, புதினம், நாடகம், கட்டுரை என பல்வேறு இலக்கிய தளங்களில் இவர் இயங்கி வந்தார். பிரம்மம் சிறுகதை வந்து எதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன் சிறுகதைகள் என்ற தொகுப்பு நூலிலிருந்து தான் இது எடுத்திருக்காங்க. அடுத்தது இவரின் வானம் வசப்படும், என்னதுங்க, வானம் வசப்படும் இந்த வரலாற்று புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் இவர் வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்றிருக்கார். ஓகேங்களா? வானம் வசப்படும். ஏன்னா இந்த சாகித்ய அகாதமி விருது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில புலவர்கள் எந்தெந்த ஆண்டு அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஒன்று மட்டும் கொடுத்துருந்தா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துருக்காங்கன்னும் போது நம்ம தெளிவாக அதை படிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், கலங்கா சேரமான் காதலி. இந்த சேரமான் காதலி யார் எழுதுனது? கண்ணதாசன். இந்த சேரமான் காதலிக்காக அவர் என்ன அவார்டு வாங்கியிருக்காரு? சாகித்ய அகாதமி விருது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இவர் வந்து வானம் வசப்படும் அப்படின்ற ஒரு வரலாற்று புது புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் பிரபஞ்சன் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கார். ஓகேங்களா? இவருடைய படைப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னடம், இந்தி, பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜெர்மன் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸோ பிரபஞ்சன் பொறுத்த வரைக்கும் அவருடைய இயற்பெயர் வைத்தியலிங்கம். இவர் வந்து புதுச்சேரியை சார்ந்தவர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வானம் வசப்படும் வரலாற்று புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்றிருக்கார். அவ்வளோதான், இது முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இயல் ரெண்டில் குறிப்பிட்டுள்ள நூல் ஆசிரியர்கள் பற்றி பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி உரைநடையில் ஒரு முக்கியமான வரிகள் இங்கே பாருங்கள். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இந்த வரிகள் வந்து யார் சொல்லியிருக்கா? ஔவையார். ஔவை குரலில் நாற்பத்தி ஒன்பதில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது வண்டொடு புக்க மணவாய் தென்றல். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது நந்தமிழும் தன் பொருணை நன்னதியும் சேர்பொறுப்பிற் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே. ஓகேங்களா? இது வந்து யார் எழுதியிருக்கா? பலப்பட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது இந்த சிற்றிலக்கியத்தில் இது வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது நளியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக. ஸோ இந்த பாடல் வரிகள் வந்து புறநானூறில் அறுபத்தி ஆறில் இடம்பெற்றிருக்கு. அவ்வளோதாங்க. ஸோ இதில் முக்கியமான பாடல் வரிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்னா thank you to all.